Good morning sir. பேராசிரியராக இருக்கிறேன். தேசிய கல்லூரியிலிருந்து திருச்சியிலிருந்து வந்திருக்கிறேன். முகமது நபி அவர்கள் 3 முறை மெக்காவிலிருந்து மெதினாவிற்கு செல்கிறார். அந்த ஹஜ் பயணத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ், why he has gone, எதற்காக அந்த மாதிரி 3 முறை தன்னுடைய கடைசி காலங்களில் செல்கிறார் என்று நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
அதாவது முகமது நபி அவர்கள் புனித பயணம் ஹஜ்ஜிங்கிறாங்கல்ல, அதுக்கே 3 முறை போனார்கள் கேட்கிறாங்க. பொதுவாக முஸ்லீம்கள் இந்த ஹஜ்ஜிங்கிற செய்வதற்கு என்ன காரணம், எங்களுக்கெல்லாம் அனுமதி உண்டா? இதெல்லாம் ஒரு ஹஜ்ஜிங்கிற பயணத்தை பற்றிய ஒரு கேள்விதான். முகமது நபி அவர்கள் ஒரு முறை தான் ஹஜ்ஜிக்கு போய், 3 முறை இல்லை, ஒரே ஒரு முறை தான் அவங்க ஹஜ்ஜிங்கிற பயணம் போயிருக்கிறார்கள். அவங்க பிறந்தது மக்காவாக இருந்தாலும் 40 வயசு வரைக்கும் அவர்கள் சாதாரண மனிதராக இருந்தார்கள். 40வது வயதிலே எனக்கு இறை செய்தி வருகிறது என்று சொல்லி தன்னை இறைவனுடைய தூதர், மெசஞ்சர் என்று சொன்னார்கள். அதை சொன்னதிலிருந்து 13 ஆண்டு காலம் சொல்லொணாத துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு 53வது வயசுல, 40ல பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. 53வது வயசுல அந்த ஊரில் வாழ முடியாத அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்ட பொழுது ஊரை விட்டு ஓடுறாங்க. இந்த பிறந்த ஊர்ல இருக்க முடியாது. அவங்களுடைய தோழர்களும் சகாக்களும் எல்லாருமே சொத்து பத்து எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னொரு ஊருக்கு அடைக்கலம் தேடி மதீனாங்கிற, அது 300 மைல் தொலைவில் இருக்கு. மக்காவிலிருந்து 300 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய மதீனாவுக்கு ஒட்டகத்தில் ஏறியும் இடையில நடந்தும் பலவிதமான சிரமங்களுக்கு மத்தியில போய் அந்த ஊர்ல அடைகிறாங்க. அடைந்து 10 ஆண்டுகள் இருக்கிறாங்க. அந்த 10வது ஆண்டு தான் இங்க ஹஜ்ஜிக்கு வர்றாங்க. ஹஜ்ஜி செய்வதற்காக, ஹஜ்ஜிங்கிறது மக்காவுல செய்யணும், மக்கா விட்டு விரட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் நபிகள் நாயகம் போன பிறகு அங்க ஒரு சாம்ராஜ்யம், ஒரு அரசாங்கம் உருவாகுது, பெரிய வலிமை மிக்க அரசாங்கம் ஆகுது. 10வது வருஷத்துல அது நபிகள் நாயகம் மரணிக்கிறாங்க இல்லையா, அந்த 63 வயசுல மரணிக்கிறாங்க. அப்ப அந்த ஆண்டில் எல்லாம் இந்தியாவுடைய நிலப்பரப்பு அளவுக்கு ஒரு பெரிய நிலப்பரப்புக்கு அதிபர் ஆயிடுறாங்க. இந்த கொள்கை அவ்வளவு மின்னல் வேகமாக பரவி இந்தியா எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு, இதுக்கு நிகரான நிலப்பரப்புக்கு நபிகள் நாயகத்தினுடைய மார்க்கம் வந்து சென்றடைஞ்சிருச்சு. மக்காவும் அவங்களுடைய கையில ஆதிக்கத்தின் கீழ வருது. மக்காவுடைய அதிபராகவும் மக்கா உள்ள போறாங்க, யாரும் கத்தி இல்ல, ரத்தம் இல்ல, அவங்க வாட்டுக்குள்ள நுழையிறாங்க, யாருமே எதிர்க்கல என்ற அளவுக்கு மக்காவுடைய ஆட்சி வரைக்கும் வருகிறது. அதுக்கு பிறகுதான் நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்கன்னா, அந்த ஹஜ் கடைசி வருஷத்துல அது போயிட்டு வந்த பிறகு இறந்துடுறாங்க 63வது வயசுல. அந்த ஒரு முறைதான் ஹஜ்ஜிங்கிற கடமைக்கு போயிருக்கிறாங்க. அது ஃபர்ஸ்ட் வரலாறு.